ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் முன்னேறணும்னா கண்டிப்பாக நம்மளையும் நம்மளோட பழக்க வழக்கத்தையும் சில செயல்களையும் வந்து டெய்லி ஆக்டிவிட்டீஸை கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. எனக்கு அது ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு. நம்மள சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எங்கன்னா போகணும் அப்படின்னு நினச்சோம்னா 8:30க்கு போகணுன்னா நம்ம அப்போ தான் கிளம்பவே ஆரம்பிப்போம். அது மாதிரி இல்லாமல் 8:30க்கு நம்ம அங்கே இருக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம 8 o'clockலாம் அங்கே இருக்கிற மாதிரி நம்மளை ரெடி பண்ணிக்கணும். முன்னாடியே என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் பிளான் பண்ணி நம்ம ரெடி ஆகிடணும். இந்த டைமுக்கு சாப்பிடுவேன், இந்த டைமுக்கு எந்திரிக்கணும், இந்த டைமுக்கு தூங்கணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்பட ஆரம்பித்தாலே பார்த்திங்கன்னா நம்மளை கண்டிப்பாக நம்மளுக்கு மாற்றம் உண்டாகும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், அடுத்த லெவல் போகணுன்னா நம்ம எப்போ செய்கிற வேலையை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதாவது ரொம்பலாம் நம்மளால் முடியாது, முடிஞ்ச அளவுக்கு எப்போவுமே செய்கிற ரெகுலர் ஆக்டிவிட்டியை விட கொஞ்சம் அதிகமாகவே நம்ம செய்ய ஆரம்பித்தா மட்டும்தான் நம்மளால் லைஃப்பில் முன்னேற முடியும். நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு நம்ம சோர்ந்து எப்போவுமே நடக்கவே கூடாது. நம்மளோட நடையே பார்த்திங்கன்னா நம்மள எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு கோடீஸ்வரனோட நடைய மாதிரியே இருக்கணும். எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக பண்ண ஆரம்பிக்கணும். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடவே நம்ம இருக்கணும். நம்ம நடக்கிற நிகழ்வு எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக தான் நடக்குது, பாசிட்டிவாக தான் நடந்துகிட்ருக்குது, பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பித்தாலே பாசிட்டிவாக நடக்குது அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். மற்றவங்க நம்மக்கிட்ட ஏதோ பேச வராங்க அப்படின்னா அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்கணும். அவங்க பேச வர்றதை நம்ம காது கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேச ஆரம்பிக்கணும். அது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.